திண்டிவனம் அடுத்த ஒலக்கூர் கிராமத்தில் தமிழக முதல்வர் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா மற்றும் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் பங்கேற்பு.
விழுப்புரம் மாவட்டம் ஒலக்கூர் கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா மற்றும் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் ஓங்கூர் கிராமத்தில் நடைபெற்றது. ஒன்றிய செயலாளரும் ஒன்றிய பெருந்தலைவருமான சொக்கலிங்கம் தலைமையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் வருகை தந்த அனைவரையும் கிளை செயலாளர் நெடுஞ்செழியன் வரவேற்றார். மேலும் இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சீதாபதி சொக்கலிங்கம், ஒன்றிய அவைத்தலைவர் புருஷோத்தமன், ஒன்றிய துணை செயலாளர்கள் முத்துகிருஷ்ணன், தண்டபாணி, தேன்மொழி, ஒன்றிய பொருளாளர் ஜனார்த்தனன், மாவட்ட பிரதிநிதிகள் ரவி, தீர்த்தமலை உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் தலைமை பேச்சாளர் பவானி கண்ணன், முன்னாள் அமைச்சர், மாவட்ட செயலாளர் செஞ்சி மஸ்தான் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். மேலும் இதில் மாவட்ட அவைத்தலைவர் டாக்டர் சேகர், மாவட்ட பொருளாளர் ரமணன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாசிலாமணி, சேதுநாதன், மாநில தீர்மான குழு உறுப்பினர் செஞ்சி சிவா, செயற்குழு உறுப்பினர் சீனிராஜ், திண்டிவனம் நகர செயலாளர் கண்ணன், பொதுக்குழு உறுப்பினர் பாலகிருஷ்ணன், ஒன்றிய துணை பெருந்தலைவர் ராஜாராம், அணி நிர்வாகிகள் ஏழுமலை, சக்திவேல், சுந்தர், சண்முகம், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் சித்ரா, வேலாயுதம், பத்மா ஆனந்தவேல், அண்ணாதுரை, அன்பரசி ஜெயபிரகாஷ், மேற்கு ஒன்றிய துணை செயலாளர் காளி, கிழக்கு ஒன்றிய நிர்வாகி தேவேந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இறுதியாக மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் செந்தில் முருகன் அனைவருக்கும் நன்றி கூறினார்.
நம்ம ஆட்சி ஏற்பட்ட பிறகு இந்த ஓங்கூர் ஊராட்சியில் மட்டும் நடைபெற்ற பணிகளை உங்களுக்கு நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். நானும் நம்ம அடிப்படை வசதிகள் சாலை, வடிகால், குடிநீர் இருக்கிறது. இது ஊராட்சியில் நடைபெற்ற பணிகள் மட்டும். வாழ்கவே கழக தலைவர் வாழ்கவே.
செங்கல்பட்டில் மது பிரியர்களால் குப்பைகளாக காட்சி அளிக்கும் ரயில்வே மேம்பாலம் தினம்தோறும் அச்சத்துடன் செல்லும் பொதுமக்கள்.
செங்கல்பட்டு திருக்கழுக்குன்றம் சாலையில் ராட்டினம் கிணறு பகுதியில் ரயில்வே மேம்பாலம் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு அமைக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட்டது. சாலையின் இருபுறமும் உள்ளூர் மக்கள் பயன்படுத்தும் விதமாக சர்வீஸ் சாலை அமைக்கப்பட்டது. இந்த சாலையை செங்கல்பட்டு, அண்ணா நகர், மேலமையூர், ஆலப்பாக்கம், அமணம்பாக்கம், வல்லம் உள்ளிட்ட பகுதி மக்கள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் தினமும் சென்று வருகின்றனர். இந்த பகுதியில் உள்ள டாஸ்மாக் கடைகளில் மது வாங்கும் நபர்கள் நூற்றிற்கும் மேற்பட்டோர் கடை திறந்ததும் மேம்பாலத்தின் அடியில் காலியாக உள்ள இடங்களில் தனித்தனி குழுக்களாக அமர்ந்து மது அருந்துதல் போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக இந்த பகுதியில் அடிக்கடி அடிதடி சம்பவங்களும் நடைபெற்று வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதன் காரணமாக இந்த பகுதி நடமாடும் குடிமையம் போல உள்ளது. பனிரெண்டு மணிக்கு வரும் நபர்கள் இரவு ஒன்பது மணி கடந்தும் இங்கு அமர்ந்து மது அருந்துகின்றனர். இதன் காரணமாக மாலை மற்றும் இரவு நேரத்தில் பணி முடித்து செல்லும் பெண்கள், பள்ளி குழந்தைகள் அச்சப்படுகின்றனர். இதுகுறித்து காவல்துறையினரிடம் முறையிட்டும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே மாவட்ட நிர்வாகம் இதுபோன்று பொதுவெளியில் மது அருந்தி மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அதிமுக சார்பில் மாவட்ட செயலாளர் தலைமையில் பூத் கிளை நிர்வாகிகள் நியமனம் மற்றும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வடக்கு, கிழக்கு, மேற்கு ஆகிய ஒன்றியங்கள் மற்றும் சங்கராபுரம் நகர பகுதி உள்ளிட்ட பூத் கிளை நிர்வாகிகள் தேர்வு செய்து பொறுப்பாளர் நியமனம் மற்றும் ஆலோசனை வழங்கும் கூட்டமானது கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான குமரகுரு தலைமையிலும் கள்ளக்குறிச்சி மாவட்ட பொறுப்பாளர் கழக அமைப்பு சாரா ஓட்டுநரணி செயலாளர் சங்கரதாஸ் முன்னிலையிலும் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஒன்றிய கழக செயலாளர்கள் அரசு இளந்தவன், ராஜா ராம், ராஜேந்திரன், நகர செயலாளர் நாராயணன் உள்ளிட்ட மாநில நிர்வாகி சன்னியாசி, மாவட்ட நிர்வாகிகள் பாண்டியன், பவுல்ராஜ் உள்ளிட்ட ஒன்றிய சார்பணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
போன்று ஒற்றுமையா இருந்து அந்த ஊர்ல வேலை பார்க்கணும். அதனால எனக்கு உழவன் அப்படின்னு போடக்கூடாது, சமுதாயத்துக்கு கூட்டு போடக்கூடாது. அப்படிதான் படிச்சு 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 பாடம் படிச்சு இன்னைக்கு வந்திருக்கிறேன். இங்க வந்திருக்கேன், இங்க வந்திருக்கேன். இங்க துணைத் தலைவர் ஒரு பெண்ணு, துணைத் தலைவர் ஒரு ஆணு, செயலாளர், துணை செயலாளர் ஒரு ஆணு, ஒரு துணை செயலாளர் ஒரு பெண்ணு, இணை செயலாளர் ஒரு ஆணு, அதுக்கு மேல இருக்கக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்க. நான் வந்து ரைட், வாழ்த்துக்கள். இப்ப கைத்து விடுவாங்க, எல்லாம் எழுதணும்.
இங்க பாருங்க.
வாழ்த்துக்கள். பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காங்க என்பதெல்லாம்.
இப்ப எல்லாம் சேர்ந்து நில்லுமா?
கைது போடுவாங்க, போங்க போங்க. அறுத்து போடுவான். ஏ, ஒரு நிமிஷம். நிர்வாகி வாங்க, இந்த ஏரியா நிர்வாகி வா, இந்த ஏரியா நிர்வாகி வாங்க, இந்த ஏரியா நிர்வாகி.
அரகண்டநல்லூர் அருகே அதிமுக சார்பில் மாவட்ட செயலாளர் தலைமையில் பூத் கிளை நிர்வாகிகள் நியமனம் மற்றும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூர் பகுதியில் முகையூர் மேற்கு ஒன்றிய அதிமுக சார்பிலும், கண்டாச்சிபுரம் பகுதியில் முகையூர் கிழக்கு ஒன்றியம் சார்பிலும் பூத் கிளை நிர்வாகிகள் தேர்வு செய்து பொறுப்பாளர் நியமனம் மற்றும் ஆலோசனை கூட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குமரகுரு தலைமையில் கள்ளக்குறிச்சி மாவட்ட பொறுப்பாளர் கழக அமைப்பு சாரா ஓட்டுநரணி செயலாளர் சங்கரதாஸ் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் ஒன்றிய செயலாளர்கள் பழனிசாமி, தனபால்ராஜ், கழக எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர் விநாயகமூர்த்தி, மாவட்ட மாணவரணி தலைவர் பார்த்திபன், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் சீனிவாசன் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
பகவத்மா, வாயா இப்படி. இது சாதாரண கிளை செயலாளர் கூட கிளை எலெக்ஷன் நடக்கும். கிளை செயலாளர் கொடுப்பாரு, மீதி பூரா அவைத்தலைவர் துணை செயலாளர் அவங்க போட்டுவாங்க. யார் போடுவாங்க, போட்டு லிஸ்ட் ஊத்துவாங்க, அவங்க வந்துடும். இந்த பூத்துல அவைத்தலைவர் யாரு? துணை ஓட்ட இங்க இருக்கிற பொதுச் செயலாளர், இந்த நிர்வாகி இந்த பூத்தை அமைச்சு ரெண்டு பேரும் தேர்தலில் ஒற்றுமையா சிறப்பா பண்ணி பண்ணணும்னு சொல்றாங்க. ஒரு பூத்துல ஆயிரம் ஓட்டு வச்சுக்க, ஒரு பூத்துல வா, வா, வா.
கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் ஏழுமலையான் நகரில் ஒரு வீட்டில் மதுபான பாட்டில்கள் விற்ற நபரை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் ஏழுமலையான் நகரில் ஒரு வீட்டில் புதுச்சேரி மதுபாட்டில்கள் விற்கப்படுவதாக விருத்தாச்சலம் மதுவிலக்கு காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. தகவலின் அடிப்படையில் மதுவிலக்கு பிரிவு உதவி ஆய்வாளர் பிரகஸ்பதி தலைமையிலான காவல்துறையினர் அந்த வீட்டை சோதனை மேற்கொண்டனர். அப்போது பாரதிதாசன் தெருவை சார்ந்த ராஜேந்திரன் மகன் ரவிக்குமார் என்பவர் அவர் தங்கியிருந்த வாடகை வீட்டில் புதுச்சேரியிலிருந்து மதுபாட்டில்களை வாங்கி வந்து பெண்ணாடம் சுற்றுவட்டார பகுதிகளில் விற்பனை செய்து வந்தது தெரிய வந்தது. இதையடுத்து அவர் வீட்டில் பதுக்கி வைத்திருந்த நூற்று இருபத்தி இரண்டு மது பாட்டில்கள் மற்றும் இருநூற்று ஐம்பது ரூபாய் பணத்தையும் பறிமுதல் செய்தனர். இதையடுத்து ரவிக்குமார் மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர்.
விருத்தாச்சலம் அருகே தமிழக அரசு வழங்கிய இலவச வீட்டு மனைப்பட்டாவில் தனியார் பள்ளி கழிவுநீர் செல்வதால் வீடு கட்ட முடியாமல் பயனாளிகள் அவதி. விருத்தாச்சலம் வட்டாட்சியரிடம் விடுதலை சிறுத்தை கட்சியினர் மனு அளித்தனர்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் மேட்டு காலனி மகாத்மா காந்தி தெருவை சேர்ந்த அருந்ததியர் சமூக மக்களுக்கு கடந்த இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு தமிழக அரசு நூற்றி எண்பத்தி நான்கு பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா எருமனூர் கிராமத்தில் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் அந்த பயனாளிகள் பொருளாதாரம் இல்லாததால் அங்கு வீடு கட்ட முடியாமல் இருந்தனர். தற்போது அந்த பயனாளிகள் வீடு கட்ட முயற்சிக்கும் பொழுது அந்த வீட்டுமனை பட்டாவின் அருகில் உள்ள தனியார் பள்ளி கழிவுநீர் வீட்டுமனை முழுவதும் சூழ்ந்து இருப்பதால் அங்கே சேரும் சகதியுமாக உள்ளது. இதனால் பயனாளிகள் தங்கள் மனையில் வீடு கட்ட முடியாமல் தவித்தனர். பின்னர் அவர்கள் அந்த பள்ளி நிர்வாகத்திடம் பலமுறை கூறியும் அவர்கள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த அந்த பயனாளிகள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடலூர் மைய மாவட்ட செயலாளர் பி ஆர் நீதிவள்ளல் தலைமையில் நூற்றிற்கும் மேற்பட்டோர் விருத்தாச்சலம் வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. பின்பு பயனாளிகள் கோரிக்கை மனுவினை வட்டாட்சியர் உதயகுமாரிடம் கொடுத்துவிட்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி விருத்தாச்சலம் நகர செயலாளர் மணலூர் முருகன், ஒன்றிய பொருளாளர் சக்திவேல், ஒன்றிய பொறுப்பாளர் ஐயாதுரை, வழக்கறிஞர் மதுசூதனன், விஜயா, சங்கர் என்கிற சந்தானம் உள்ளிட்ட நூற்றிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
பதினைந்து வருடங்களாக இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தமிழக அரசால் வழங்கப்பட்ட தமிழக அரசால் வழங்கப்பட்ட அருந்ததியர் மக்கள்தானா செய்வது நியாயம்தானா? ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, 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 பலமுறை பேசியும் பலமுறை பேசியும் பேச்சுவார்த்தை நடத்தியும் பேச்சுவார்த்தை அதனால் கண்டிக்கின்றோம், அதனால் கண்டிக்கின்றோம், அதனால் கண்டிக்கின்றோம், அதனால் கண்டிக்கின்றோம், விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.